அம்மா ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு என்ன கதைன்னு கேட்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு வாத்தியார் இருந்தாராம். அவரால் மதியம் தூங்காம இருக்கவே முடியாதாம். சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்ச நேரமாச்சும் தூங்கணுமா. அப்பதான் அவருக்கு நல்லா இருக்குமா. ஒரு நாள் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த வாத்தியார் தூங்குனாராம். நீங்கெல்லாம் படிச்சுட்டு இருங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாராம். ஸோ பசங்கெல்லாம் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணாங்களாம். ஏன் இவர் வந்து இப்படி மதியம் மதியம் தூங்கிட்டே இருக்காரு டெய்லியும் அப்படின்னு ரொம்ப கிண்டலாக பேசிட்டு இருந்திருக்காங்க. ஓகேவா? அதை அவர் கேட்டுட்டு எந்திரிச்சு ரொம்ப திறமையா பதில் சொல்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் தினமும் தூங்குறது எதுக்குன்னா, நான் கனவு உலகத்துக்கு போவேன் தூக்கத்துல. அப்படி போய் நிறைய ஞானிகளை சந்திப்பேன். அந்த மாதிரி அவங்கெல்லாம் சந்திச்சு நான் நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டாராம் பசங்க கிட்டலாம். ஓகேவா? இந்த காலத்து பசங்க என்ன எல்லாத்தையும் நம்புவாங்களா என்ன? எவ்வளோ ஸ்மார்ட்டு. அவங்கெல்லாம் யாருமே நம்பவே இல்லையாம். ஓகே, நாளைக்கு இந்த சார் வரட்டும், நம்ம இவர் பண்ற தப்ப இவருக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், மறுநாள் சார் வரத்துக்கு முன்னாடியே கிளாஸ்ல எல்லாரும் தூங்கிட்டாங்களாம். சார் வந்து பார்த்து, என்ன இப்படி எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடிச்சு எழுப்புனாராம். எழுப்பி திட்டிட்டு கோவமா கேட்டாராம், ஏன் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பசங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமா கோரஸா சொன்னாங்களாமா, சார் டெய்லி நீங்க தூங்கி ஒரு கனவு உலகத்துக்கு போய் ஞானிங்கெல்லாம் பார்ப்பீங்க பாத்தீங்களா, அந்த ஞானிங்களெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நாங்களும் போயிருந்தோம், எல்லாரையும் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சிரிச்சுட்டே பேசினாங்களாமா. அப்படியே வாத்தியார் ஷாக் ஆகி பசங்களை பார்த்துட்டே இருந்தாங்களாமா.